இந்த இடம் வந்து ஆவணம், தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி மாவட்டம் ஆவணம். ஸோ இங்கே போயிட்டு இருக்க அந்த ஜிஏ கேனால் பக்கத்தில் இருக்க ரோடு. ஸோ இதுதான் அந்த ஜிஏ கேனால். ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இங்கே ஆரம்பிச்சு இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடியும், அவ்வளோதான் அந்த ரோடு. இப்போ பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த ரோடு வந்து இவ்வளோக்கு வந்துடுச்சு. இதுக்கு முன்னாடி ஆறு அங்கேருந்து இது வரைக்கும் இருந்தது, ஆறு குறைஞ்சிருச்சு. இதை தாண்டி இந்த கரை ஃபுல்லாக மருத மரத்து மரம் இருக்கும், அவ்வளோ மரம் இருக்கும். கிட்டத்தட்ட 100 வருஷத்து மரங்கள் எல்லா மரமே இருக்கும். ஸோ அந்த மரத்தை எல்லாம் அங்கே வெட்டிட்டாங்க. இந்த லேக்கோட இந்த ஆறோட அளவும் குறைஞ்சி ரோடோட சைஸு பெருசாயிடுச்சு. இதை தாண்டி இன்னொன்று என்ன அப்படின்னா, இங்கே இருக்க எல்லாருக்கும் அதிருப்தியாக இருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறில் வந்து கான்கிரீட் ரெண்டு சைடும் போட்டதை தாண்டி கீழேயும் போட்டாங்க. ஸோ இத்தனை வருஷமாக இயங்கிட்டு இருந்த இந்த ஆறோட அந்த அமைப்பே மாறுது. இது கொஞ்சம் ரொம்ப டீட்டெயிலாக விவரம் தெரிஞ்சவங்க கொஞ்சம் புரிய வைக்கணும், இல்லை ஏன் இது பண்ணாங்கன்னு யாராச்சும் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு என்ன நடந்திருக்குன்னே புரியல. இது ஆறுல தண்ணி போகிறதே கீழே ரீசார்ஜ் ஆகணும், நிறைய விஷயங்கள் நடக்கணுங்கிறதுக்காண்டி தான் கீழே வந்து அப்பையிலேருந்தே அந்த மண்ணோட மண்ணாவே விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆற்றுல மணல் வரும், அது தூர் வர டைமில் தூர் வருவாங்க. சில ஆறு அப்படியே தான் இருக்கும், அந்த மணல் அடிச்சுட்டே போயிட்டே இருக்கும். கீழே தண்ணி இறங்கி இறங்கி ரீசார்ஜ் பண்ணும் கிரவுண்ட் வாட்டரை. ஸோ இங்கே எதுவுமே இல்லாமல் காங்கிரீட் ஸ்ட்ரக்சர் போட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு புரியல. இது யாரோட ஐடியா, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறதும் சுத்தமாக விளங்கலை. இப்போ இந்த ரோடை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த ரோடு இதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிறவங்க விவரம் தெரிஞ்சவங்க, இந்த ரோட்டில் அதிகம் போனவங்க பதிவு பண்ணுங்க, இந்த ரோடு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு. நான் பழைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் கிடைச்சிட்டா அதை நான் அப்லோட் பண்ணுறேன். இங்கே இருக்க மரம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அந்த மரம், மருத மரம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ ஜைஜாண்டிக்காக மெஜஸ்டிக்காக இருக்கும். அந்த மரத்தை காலி பண்ணிட்டாங்க. இந்த ஆறும் இப்படி போயிடுச்சு. ஸோ இது எங்கே போய் முடியும் அப்படின்னு தெரியல, தெரில என்ன இதில் இருக்காங்க. ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்க இந்த குளம், இந்த குளம் ஆல்மோஸ்ட் ஒரு 75 ஏக்கர்ஸ் கிட்டே இருக்க குளம். ஸோ ஜிஏ கெனாலுக்கு பக்கத்தில் இருக்கிற குளம் இவ்வளோ தண்ணியோட தான் இருக்குது. ஏன்னா இதோட லெவலு நிறைய விஷயம் இங்கே தவறாக இருக்கிறதுனால. இன்னொன்று தெரியும்னு நினைக்கிறேன், இந்த குளத்துக்குள்ள என்னென்ன இருக்குன்னு. எவ்வளோ கொடூரமான நிலைமையில இருக்கு பாருங்க. இப்போ இந்த ஹெச்டி லைன் இதெல்லாம் போகிறது ஒரு பக்கம், இது ஒரு லைன் போகுது, இங்கே ஒரு 2 3 போகுது. இதை தாண்டி எவ்வளோ பெரிய டவர்ஸ் இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு குளம், ஆவணத்தில் இருக்க ஒரு ரொம்ப முக்கியமான குளம். அதான் ஒரு 75 ஏக்கர் குளம், ஜிஏ கேனாலுக்கு பக்கத்தில் இருக்கிற குளம். அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய டவர் இருக்குது, அவ்வளோ எலக்ட்ரிசிட்டி லைன் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பண்ணலாமா, இப்படிலாம் இருக்கலாமா அப்படிங்கிறது யார் இதெல்லாம் பண்ண வைக்கிறா அப்படிங்கிறது தெரியல. இது எப்படி சரி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எங்கே குளத்தை பார்த்தாலும் எந்த ஏரியா பார்த்தாலும் இந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி கேபிள் போல் இருக்குது, இந்த மாதிரி ஹெச்டி லைன் போயிட்டு இருக்கு. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. இதெல்லாம் எப்போ சரி பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ தயவு செஞ்சு இது வரைக்கும் நடந்தது சரி, இதை எப்படியாச்சும் சரி பண்ணி கொடுங்க. இதுக்கப்புறம் எந்த இடத்துலையும் இந்த மாதிரி ஏரி குளங்களுக்கு நடுவில் இந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி லைனோ எதுவோ போடாதீங்க. தயவு செஞ்சு வைக்கிறதுக்கு அவ்வளோ இடம் இருக்குது, அந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஏற்கனவே இந்த ஆதரை காலி பண்ணிட்டீங்க, இதை தாண்டி இங்கே இருக்க அந்த குளமும் நாசமாயிடுச்சு. இதை சரி பண்ணுறதுக்கான வேலைகள் வெகு சீக்கிரம் ஆரம்பம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நல்லதே நடக்கும்.